திருவரங்கத்தலத்தில் 10 வெவ்வேறு கோலத்தில் சுற்றமிருந்து ரசிகர்கள் கண்குளிர கண்டு மகிழ்ந்திட ஒரு அரங்கில் பாத்திரத்திற்கேற்ப வேடமிட்டு தொடரப்பெற்று விளங்கும் நடன் நம்மை என்றும் காக்கட்டும். மது கைடபர்களால் பிரளய காலத்தில் ஒழிக்கப்பட்ட வேதங்களை தேடி கடலுக்கடியில் நீந்தும் போது மெதுவாக அலைகள் தொட்டிலில் ஆட்டும் சுகமளிக்க நாதன் மீனமாக அவதரித்தவன் நம்மை காக்கட்டும். மந்திரமலையை கூர்மமாக தன் முதுகினில் தாங்கி அதன் சுழற்சியால் வருடப்பட்டு யோகத்தில் புகுந்திட சுதந்திர மூச்சு காற்றால் அலையழ பிராட்டியுடன் அவன் சயனித்திருக்கும் நிலை உலகை காக்கட்டும். பெரியவராக வடிவும் கடலோசையை விட உருமலுடன் இரு அழகிய பற்களினால் மூழ்கும் பூமியை தூக்கி சிறிய கோரை கிழங்கு போல அவற்றினுக்கிடையே இருத்தி உய்யச் செய்த வராகர் உலகை காக்கட்டும். அற்புத கேசரியாக வைகுந்தநாதன் ஓர் தூணிலிருந்து நகங்களே ஆயுதமாகிட தன் பஞ்சாயுதங்களை விடுத்து அற்பன் இரணியன் முன் தோன்றிய அந்த நிகழ்ச்சியை ஜகம் புகழச் செய்தவன் அனைத்துலகையும் காக்கட்டும். திருமால் வாமனனாகி மகாபலியின் கர்வத்தை அடக்க வளர்ந்து எல்லா உலகையும் அளந்து மேலே செல்ல திருவடி நீரே கங்கையாகி சிவன் முடியை பரிசுத்தமாக்கி கிளர்ந்து எங்கும் ஓடச் செய்தவன் நம்மை காக்கட்டும். பரசுராமனாகி தந்தையை ஓர் சத்திரியன் கொல்ல 21 தலைமுறைகள் இவ்வுலகில் அவர்களது அரசு இல்லாமல் அழித்து வேள்வியை நடத்தி பின் பூமியை ஒருவருக்கு ஈந்துவிட்டு மேற்கில் தங்கியவர் காக்கட்டும். நீர் வற்றிடச் செய்து தீயூட்டவல்ல பான பிரயோகத்தில் சமர்த்தனும் எந்நிலையிலும் உமதடிகளை அடைவேனென யார் ஒருவர் உரைத்தாலும் உயிரை கொடுத்து காப்பவனாக சமர் புரிவதில் வீரனுமான ராமன் நம்மை காக்க வேண்டும். அத்தினாபுரத்தை சாய்த்து பிரலம்பனையும் மாய்த்து செய்த பல வீர தீர விளையாட்டுக்கள் மிகவும் பிரசித்தமானவை. அத்தனை செயல்களும் கண்ணன் லீலையுடன் சேர்ந்தினிக்க பலராமனாக அவதரித்தவன் நமக்கு சேமத்தை அளிக்கட்டும்.
பாலகோபாலனாக எம்பெருமான் பல லீலைகளால் உலகம் உய்யும்படி செய்து யமுனையில் குதித்து லீலைகள் புரிந்து ஓலமிட காளியனின் அநேக மணிமுடிகளில் நடனமாடிய மெய்யன்பன் கண்ணனுக்கு அநேக நமஸ்காரங்கள் உரியன. கலியுகத்தின் முடிவில் விஷ்ணு யசஸ் என்பவரின் மகனாக பெருகிய தீயவர்களை கல்கி என்ற திருநாமத்துடன் வதைத்து கலியின் கொடுமையை களைந்து களையெடுத்த மண்ணில் பெருகிய நீரில் கிரதயுகப் பயிர் செய்யவிருப்பவன் காக்கட்டும்.